குமரி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற சுசீந்திரம் தாணுமாலயன் சுவாமி கோவிலில் மார்கழி பெருந்திருவிழாவின் எட்டாம் நாள் விழாவான இன்று பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பிரபல நாட்டிய பள்ளியான வடசேரி மகாதேவர் நிர்த்தியாலாயா பரதநாட்டிய மாணவிகள் கலந்து கொண்டு தங்களது திறமையை வெளிப்படுத்தினர். இது அங்கு கூடியிருந்த பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. மேலும் உள்ளூர் மட்டுமல்லாமல் அங்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளும் காத்திருந்து இந்த பரதநாட்டிய நிகழ்ச்சியை கண்டு ரசித்தனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற சுசீந்திரம் தாணுமாலயன் சுவாமி கோவிலில் ஆண்டுதோறும் மார்கழி மாதம் 10 நாட்கள் திருவிழா நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான பெருந்திருவிழா கடந்த 4ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. ஒவ்வொரு நாளும் சுவாமி ஆலயத்தில் இருந்து வாகனத்தில் எழுந்தருளி வீதியில் பக்தர்களுக்கு காட்சியளித்து அருள் பாலிப்பார். அதே போன்று ஒவ்வொரு நாளும் நாதஸ்வரம், நடனம், பட்டிமன்றம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகள் நடைபெறும். அந்த வகையில் எட்டாம் நாளான இன்று பரதநாட்டிய கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் குமரி மாவட்டத்தில் பிரபல நாட்டிய பள்ளியான மகாதேவர் நிர்த்தியாலாயா குழுவின் மாணவிகள் கலந்து கொண்டு பரதநாட்டியம் ஆடினர். மேலும் கண்ணன், யசோதா இருவருக்குமான தாய் மகன் உறவை சுட்டிக்காட்டும் வகையில் ஆடல் பாடல் மற்றும் ஒவ்வொரு விதமான பரதநாட்டிய மாணவிகளின் நாட்டியம் அங்கு இருந்தவர்களை வெகுவாக கவர்ந்தது. மேலும் உள்ளூர் மட்டுமல்லாமல் அங்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளும் காத்திருந்து இந்த நாட்டிய நிகழ்ச்சியை கண்டு ரசித்தனர்.
File name, NATTIYANIKALCHI. MANIKANDAN Kanyakumari.
Kanyakumari மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற சுசீந்திரம் தாணுமாலயன் சுவாமி கோவிலில் மார்கழி பெருந்திருவிழாவின் எட்டாம் நாள் விழாவான இன்று பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பிரபல நாட்டிய பள்ளியான வடசேரி மகாதேவர் நிர்த்தியாலாயா பரதநாட்டிய மாணவிகள் கலந்து கொண்டு தங்களது திறமையை வெளிப்படுத்தினர். இது அங்கு கூடியிருந்த பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. மேலும் உள்ளூர் மட்டுமல்லாமல் அங்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளும் காத்திருந்து இந்த பரதநாட்டிய நிகழ்ச்சியை கண்டு ரசித்தனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற சுசீந்திரம் தாணுமாலயன் சுவாமி கோவிலில் ஆண்டுதோறும் மார்கழி மாதம் 10 நாட்கள் திருவிழா நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான பெருந்திருவிழா கடந்த 4ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. ஒவ்வொரு நாளும் சுவாமி ஆலயத்தில் இருந்து வாகனத்தில் எழுந்தருளி வீதியில் பக்தர்களுக்கு காட்சியளித்து அருள் பாலிப்பார். அதே போன்று ஒவ்வொரு நாளும் நாதஸ்வரம், நடனம், பட்டிமன்றம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகள் நடைபெறும். அந்த வகையில் எட்டாம் நாளான இன்று பரதநாட்டிய கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் குமரி மாவட்டத்தில் பிரபல நாட்டிய பள்ளியான மகாதேவர் நிர்த்தியாலாயா குழுவின் மாணவிகள் கலந்து கொண்டு பரதநாட்டியம் ஆடினர். மேலும் கண்ணன், யசோதா இருவருக்குமான தாய் மகன் உறவை சுட்டிக்காட்டும் வகையில் ஆடல் பாடல் மற்றும் ஒவ்வொரு விதமான பரதநாட்டிய மாணவிகளின் நாட்டியம் அங்கு இருந்தவர்களை வெகுவாக கவர்ந்தது. மேலும் உள்ளூர் மட்டுமல்லாமல் அங்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளும் காத்திருந்து இந்த நாட்டிய நிகழ்ச்சியை கண்டு ரசித்தனர்.
விஸ்வரூப மகாருத்ர பீம பராக்கிரம பசுபதி பொறையோ விஸ்வேஸ்வர விஸ்வரூப மகாருத்ர பீம பராக்கிரம.
போக வேணும் தாயே, தடை சொல்லாதே நீயே. போக வேணும் தாயே, தடை சொல்லாதே நீயே.
யமுனாநதி கரையில் எப்பொழுதும் கள்வர் பயம். யமுனாநதி கரையில் எப்பொழுதும் கள்வர் பயம். கள்வர் வந்து உன்னை அடித்தால் கலங்கிடுவாய் கண்மணியே. கள்வர் வந்து உன்னை அடித்தால் கலங்கிடுவாய் கண்மணியே. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன்.
கள்வனுக்கோர் கள்வனுண்டோ கண்டதுண்டோ சொல்லும் அம்மா. கள்வனுக்கோர் கள்வனுண்டோ கண்டதுண்டோ சொல்லும் அம்மா. கள்வர் வந்து என்னை அடித்தால் கண்டு துண்டமாக்கிடுவேன். கள்வர் வந்து என்னை அடித்தால் கண்டு துண்டமாக்கிடுவேன். போக வேணும் தாயே, தடை சொல்லாதே நீயே. போக வேணும் தாயே, தடை சொல்லாதே நீயே.
மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். காய்ச்சின பால் தரேன், கற்கண்டு சீனி தரேன். காய்ச்சின பால் தரேன், கற்கண்டு சீனி தரேன். கை நிறைய வெண்ணி தரேன், வெயிலிலே போக வேண்டாம். கை நிறைய வெண்ணி தரேன், வெயிலிலே போக வேண்டாம். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன்.
காய்ச்சின.
வந்தால் கலங்கிடு நீ போக வேண்டாம் சொன்னேன்.